இன்றைய காலகட்டத்தில் நாம் அனைவரும் முக்கியமாக பேச வேண்டிய ஒரு சமூக பிரச்சனையை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். இது ஒரு முக்கியமான காணொளி. இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். நான் உங்கள் தாஜுதீன் ரைஸ். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். இன்று நம் கண்முன்னே காணும் சில காட்சிகள் நம் மனதை உலுக்குகின்றன. பள்ளி சீருடை அணிந்த மாணவர்கள் கையில் புத்தக பையோடு வகுப்பறையில் இருக்க வேண்டியவர்கள், அதற்கு மாறாக பூங்காவனங்களிலும் கடற்கரையோரங்களிலும் மறைவான இடங்களிலும் ஜோடி ஜோடியாக மறைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வீட்டிலிருந்து கிளம்பும் போது அம்மா நான் டியூஷன் போயிட்டு வாரேன் என்று சொல்லிக்கொண்டு போகிறார்கள். ஆனால் இவர்கள் உண்மையிலேயே டியூஷன் கிளாஸ் தான் போகிறார்களா? உண்மையிலேயே அவர்கள் ஊர் சுற்றவும் அரட்டை அடிக்கவும் வகுப்பு நடைபெறும் நேரம் முழுவதும் வெளியிலே நேரத்தை கழித்துவிட்டு வீட்டுக்கு சென்று இன்றைய தினம் கிளாஸ் நன்றாக இருந்தது என்று தன்னுடைய பெற்றோர்களிடம் வாய்கூசாமல் சொல்லக்கூடிய மாணவ மாணவிகளை பார்த்திருக்கிறோம். இதை பார்க்கின்ற பொழுது கோபம் வருவதை விட மிகப்பெரிய கவலையே மிஞ்சுகிறது. சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு தந்தை தன்னுடைய உடலை வருத்தி வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்தோ அல்லது யாரிடமாவது வட்டிக்கு பணம் வாங்கி அந்த பணத்தை உங்கள் கையில் கொடுக்கிறார். சில அம்மாக்கள் தங்களுடைய தேவைகளை கூட சுருக்கி கொண்டு தங்களின் பிள்ளைகளின் படிப்புக்காக தங்களுடைய நகைகளை கூட அடகு வைக்கிறார்கள். எதற்காக? என் பிள்ளை படித்து எங்களுடைய கஷ்டங்களை ஒரு நாள் போக்க மாட்டானா என்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான். ஆனால் பெற்றோரின் அந்த தியாகத்தில் உருவான பணத்தை பார்க்கில் அமர்ந்து கொண்டு காதலிப்பதற்கும் தேவையற்ற பொழுதுபோக்குக்குமாக செலவு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் பெற்றோரின் வியர்வையை அவமானப்படுத்துவது போல் உங்களுக்கு தோன்றவில்லையா? இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் எனது அருமை தம்பிமார்களே, தங்கைமார்களே, உங்களிடம் உரிமையோடு ஒன்று கேட்கிறேன். பெற்றோரை ஏமாற்றி அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் உங்கள் பொழுதை போக்குவதற்கு பெயர் காதல் கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு துரோகம். இன்று உங்களுக்கு துணையாக வந்து அமர்ந்திருக்கும் இதே நபர் நாளை உங்கள் படிப்பு பாழாகி உங்கள் வாழ்க்கை திசை மாறி போகின்ற பொழுது உங்களுடன் இவர்கள் இருப்பார்களா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அன்பார்ந்த பெற்றோர்களே, நம் பிள்ளைக்கு பணம் கட்டி டியூஷன் அனுப்பிவிட்டோம், நம் கடமை முடிந்துவிட்டது என்று எண்ணி வீட்டில் உட்கார்ந்திருக்காமல் மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்த டியூஷன் சென்டருக்கு சென்று வாருங்கள். ஆசிரியரை சந்தியுங்கள். உங்கள் பிள்ளை தவறாமல் டியூஷன் கிளாஸ் வருகிறாரா என்று விசாரியுங்கள். பிள்ளைகளை கண்காணிப்பது சந்தேகத்தின் வெளிப்பாடு அல்ல, அது அவர்களின் பாதுகாப்புக்கான ஒரு வேலி. படிக்கும் வயதில் படிப்பை மட்டும் நேசியுங்கள். சொந்த காலில் நின்ற பிறகு வரும் காதலே நிலையானது மற்றும் அழகானது. இந்த கருத்துக்கள் உங்கள் மனதை தொட்டிருந்தால் மறக்காமல் இந்த ஒரு காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் செய்யும் ஒரு சிறிய பகிர்வு திசை மாறி போகும் ஒரு மாணவனை திருத்தலாம், அல்லது ஒரு ஏழை தந்தையின் உழைப்பு வீணாகாமல் பாதுகாக்கலாம். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.